அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு சங்கம், எங்களுடைய சங்கம், அதோடைய ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங் நடந்தது. இதை தொடர்ந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெஜிஸ்டர் பண்ணி 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. 6 June 2022 register பண்ணிச்சு. இது மூன்றாவது ஜெனரல் பாடி மீட்டிங்கு. அதோட முக்கியம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி 21லேயே இது ஒரு வருஷம் 1.5 வருஷம் டெலிபரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் மாறி மாறி பேசி எப்படி பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்லாம் நிறைய விவாதங்கள் பண்ணி எங்களுக்குள்ள, அதுக்கப்புறம் தான் ஒரு ஷேப்பு கொண்டு வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அதை நாங்கள் வந்து சொசைட்டி ஆக்டில் ரெஜிஸ்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நாங்கள் வந்து பல்வேறு தளங்களில் இயங்கி நீங்கள் 3 வருஷத்தில் EaPa அப்படின்னா தெரியாத இது கிடையாது. சென்னையில் வந்து நல்ல பாப்புலராக இருக்குது. ஏன்னா நாங்கள் மெயினாக வந்து ஏரிகளை பாதுகாக்கிறதுங்கிறத வந்து மெயினாக அது மூலம் ஈவாக்னு பண்ணோம். கிட்டத்தட்ட 30 ஈவாக் நாங்கள் பண்ணியிருக்கோம். பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் போராடுறோம். அதே மாதிரி கனடாப்பாளையம்னு ஒரு தாம்பரம் பக்கத்தில் ஒரு இடம், அதில் வந்து சாலிட் வேஸ்ட்டை வந்து குப்பை தொட்டி மாதிரி அங்கே போட்டு அந்த எரிக்கிறாங்க அங்கே அந்த இடத்துல. அது வந்து அந்த உள்ள ரெசிடென்ஸுக்கு கடுமையான பாதிப்பு உண்டாக இருக்குது. அதை ரிமூவ் பண்ண சொல்லிலாம் நாங்கள் வந்து பெரிய பண்ணுறோம், போராட்டம் மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி மாடம்பாக்கம் லேக்கில் வந்து என்க்ரோச்மெண்ட்ஸ் பயங்கரமாக இருக்குது. நிறைய இடத்துல சூயேஜ் வாட்டர் கலக்குது. நீங்கள் மோஸ்ட் அன்ஹெல்த்தி ட்ரிங்கை வந்து நம்ம சவுத் சென்னையில் நிறைய பேர் குடிக்கிறோம். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து முன்னெடுத்து நம்ம நிறைய தாம்பரம் கமிஷனர்கிட்ட பேசுகிறது, வெவ்வேறு கவர்மெண்ட் அஃபிஷியல்கிட்ட பேசுகிறது, இந்த மாதிரி நிறைய நாங்கள் இந்த 3 வருஷத்தில் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு இயக்கமாக மாறி இருக்குது. அது ஒரு முக்கியமான, ஏன்னா சுற்றுச்சூழல் அப்படின்னு வரும்போது வெறும்ன ஒரு அரசாங்கத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிற மாதிரியான அந்த நிலைமையிலேருந்து இல்லாமல் மக்களுக்கு என்ன பயன் பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நாங்கள் வந்து இந்த இயக்கத்தை வச்சுருக்கோம். அதில் வந்து நிறைய எங்களுக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருக்குது. அதுக்காக வந்து என்னென்னா, மெயினாக சுற்றுச்சூழலுங்கிறது நாங்கள் வந்து இந்த மாதிரி லோக்கல் இஷ்யூஸ் மட்டுமே இல்லை, மேலே காலநிலை மாற்றம் வரைக்கும் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் பேசாத விஷயமே சுற்றுச்சூழலில் கிடையாது. காடுகளை பாதுகாக்கணும்னு சொல்கிறோம், அது மாதிரி ஏரிகளை பாதுகாக்கணும்னு சொல்கிறோம், நிலத்தடி நீரை பாதுகாக்கணும்னு சொல்கிறோம், ஓஷன்ஸை பாதுகாக்கணும்னு சொல்கிறோம், பிளாஸ்டிக் வந்து பேன் பண்ணணும்னு சொல்கிறோம், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை பேன் பண்ணணும்னு சொல்கிறோம். அது மாதிரி பொல்யூஷன், நிறைய பொல்யூஷன் இருக்குது, அதை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்கிறோம். ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நாங்கள் வந்து முன்னெடுத்து செஞ்சிட்ருக்கோம். எல்லா விஷயங்களையும் நம்ம தலையிடுறோம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 தீர்மானம் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றுமே அதை வந்து முக்கியமான தீர்மானங்களெல்லாம் நீர்நிலைகளை பாதுகாக்கணும், பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டை பாதுகாக்கணுங்கிறதெல்லாம் நம்ம வந்து நிறையா அதை வந்து முக்கியமான தீர்மானம். இப்போ வந்து உலகத்தில் நிறைய போர் நடக்குது, அதனால் சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்படுது, அந்த போரை நிறுத்தணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் இன்டர்நேஷ்னல் விஷயங்கள்லாம் பேசுகிறோம், லோக்கல் விஷயங்களையும் நாங்கள் பேசுகிறோம். அதனால் இன்றைக்கி அப்புறம் நாங்கள் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக நேர்மையான டிரான்ஸ்பரண்ட் அப்ரோச்சு. எங்களுக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, முக்கியம் வந்து இந்த இஷ்யூஸை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அவங்களுக்கு எப்படி நம்ம பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அந்த லோக்கல் கம்யூனிட்டிஸ் நினச்சி தான் பண்ண முடியும். எதுவுமே ஹீரோ வந்து காப்பாற்றுற மாதிரிலாம் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நாங்கள் வந்து லோக்கல் கம்யூனிட்டிஸை இணைச்சி பண்ணுறோம். அது நிறைய வெற்றி இருக்குது, நிறைய முன்னெடுத்து செஞ்சுட்டுருக்கோம். அதனால் இந்த மூணாவது ஜெனரல் பாடி மீட்டிங் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா அடுத்த மாதம் பிரேசிலில் வந்து கான்ஃபெடரேஷன் ஆஃப் பார்ட்டிஸ் 30வது மீட்டிங் நடக்குது. அதில் பார்த்திங்கன்னா அமெரிக்கா ஏற்கனவே நான் வந்து எனக்கும் காலநிலை மாற்றத்துக்கு சம்மந்தம் இல்லை, நான் எல்லாம் வித்ட்ரா பண்ணுறேன், ஃபண்டிங் எல்லாம் வித்ட்ரா பண்ணிக்கிறேங்கிற மாதிரிலாம் சொல்லியாச்சு. என்விரான்மெண்ட்டுக்கும் எனக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லையா கிடையாதுன்னு ட்ரம்ப் அறிவிச்சிட்டார். இந்த சூழ்நிலையில் தான் அடுத்த மாதம் நடக்க போகுது. இப்போ நம்ம நிறைய அதெல்லாம் எப்படி அந்த ஃபாசில் ஃபியூயலை வச்சு எப்படி கட் பண்ணுவாங்க, எப்படி வந்து குளோபல் வார்மிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியும், இதெல்லாம் நிறைய கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்குது. அது மாதிரி போன வருஷம் ஹீட் வேவ் நிறைய நம்ம பேப்பரில் படிச்சிருப்போம் இந்தியா முழுக்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சடன் ஃப்ளட்டிங், மானசரோவரில் நிறைய பேர் ட்ராவலர்ஸ் வந்து மாட்டிக்கிட்டு செத்து போயிருக்காங்க. சடன் ஃப்ளட்ஸ் வருது, ஏன்னா க்ளவுட் பஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நேம்ஸை பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வருது கிளைமேட் சேஞ்சினால். இதெல்லாம் வந்து நாங்கள் கவனத்தில் கொண்டு கண்டிப்பாக மக்கள்கிட்ட இதெல்லாம் ஒரு பிரச்சாரம் பண்ணுறோம், விழிப்புணர்வு பண்ணுறோம். அது மாதிரி எப்படி நம்ம இதெல்லாம் பாதுகாக்க முடியும் அதுக்குன்னு ரிசர்ச்லாம் பண்ணுறோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் இந்த ஏஜிபி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அடுத்த கட்டமாக என்ன செய்யலான்னு நம்ம டெலிவரேட் பண்ணி அதற்கான தீர்மானங்கள் மட்டுமே இல்லை, அடுத்த 3 வருடங்களுக்கு அடுத்த வருடத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுங்கிறது ஒரு ஐசியூவில் தான் இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்கணும் அப்படின்னா எங்களை மாதிரி நிறைய சுற்றுச்சூழல் சங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கு. நிறைய பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி நாங்களும் பண்ணுறோம். மற்றவங்களும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, கவர்மெண்ட்டோடைய எடுத்து சொல்கிறது, விழிப்புணர்வு பண்ணுறது. அது போக கவர்மெண்ட்டோட நாங்கள் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுங்கும்போது அவங்க கான்ட்ராக்ட் பேசிஸில் என்ஜிஓஸ் மாதிரி அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறது கிடையாது. எங்களோட வேலை வந்து முழுக்க முழுக்க மக்கள் சார்பான இது இயக்கம். அதனால் இதில் வந்து எல்லோரும் இணையணும் அப்படிங்கிறனா நம்மளுடைய எதிர்காலம் சந்ததியினர். இன்றைக்கு நாங்கள்லாம் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நல்லா முடிஞ்சு போச்சு. ஆனால் எங்கள் பேரன் பேத்திகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் எல்லோரும் எங்களை பார்த்துருப்பீங்க. எல்லோரும் நாங்கள் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் தான். நிறைய யங்ஸ்டர்ஸ் வரணுங்கிறதையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். யூத்துக்கான ப்ரோக்ராம்லாம் வைக்கிறோம். ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் போக போகிறோம் இனிமேல். ஸோ இந்த மாதிரி ஒரு எதிர்கால சந்ததியினரை நம்ம வந்து பாதுகாக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோட நாங்கள்லாம் இணைஞ்சு பணியாற்றுறோம். எல்லோரும் வரணும், இளைஞர்கள் வரணும், பெண்கள் நிறைய வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. நிச்சயமாக அடுத்த வருடம் முழுக்க முழுக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நாங்கள் எங்களது இயக்கம் தங்களை முன்னிறுத்தி எல்லாருமே ஒன்றாக கூடி பேசி கலந்தாய்வு செய்து இதை வந்து முன்னெடுத்து செல்வோம் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.